கணேஷ்குமார், குற்றாலத்தில் தற்போது வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. கனமழை பெய்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. தமிழகத்தில் சுற்றுலா தலமாக விளங்கக்கூடியது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள குற்றாலம். இங்கு ஆண்டுதோறும் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை துவங்கும் போது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய 3 மாத காலம் குற்றாலத்தில் உள்ள மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, புலியருவி, சிற்றருவிகளில் நீர் ஆர்ப்பரித்து கொட்டும். இதில் குளித்து மகிழ்வதற்காக தமிழகம் மட்டுமல்லாது பிற மாநிலங்கள், வெளிநாட்டினர் என பல லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தருவார்கள். தற்போது குற்றாலத்தில் சீசன் துவங்கி களைகட்டி வரக்கூடிய நிலையில் இந்திய வானிலை ஆய்வு மையம் தென்காசி மாவட்டத்திற்கு கனமழை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் கடந்த 3 தினங்களுக்கு மேலாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதே மழை மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியிலும் பெய்து வருகிறது. இதனால் குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் காட்டாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதேபோன்று குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு நீடித்து வருவதால் இன்று 4வது நாளாக குற்றால அருவியில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் நேற்று ஆனி மாதம் 1ஆம் தேதி மாதப்பிறப்பு என்பதால் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்வதற்காக சென்ற ஐயப்ப பக்தர்கள் குற்றால அருவிக்கு வந்து புனித நீராடுவதற்காக குவிந்தனர். ஆனால் தடை விதிக்கப்பட்டதால் ஐயப்ப பக்தர்கள் குளிக்க முடியாத சூழல் ஏற்பட்டது. இதே போன்று சுற்றுலா பயணிகள் பலாயிரக்கணக்கானோர் குற்றால அருவியில் மூழ்கி நீரில் குளிப்பதற்காக வருகை வந்த நிலையிலும் குளிக்க முடியாத சூழலில் அங்கு அருவிக்கரை பகுதியில் செல்ஃபி எடுத்து ஏமாற்றத்துடன் செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போது குற்றாலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த சூறைக்காற்றுடன் கனமழை பெய்து வருவதால் இந்த தடையானது தொடர்ந்து நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜலட்சுமி.
தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் கனமழை பெய்து வருவதால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கும் நிலையில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கணேஷ்குமார்.